நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மூணு பேரும் ஒரே மாதிரியே saree எடுத்திருக்காங்க. அவங்க காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு கட்டிக்கணுங்க்கா அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ அந்த ப்ளவுஸும் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இந்த மாடல் ப்ளவுஸ் வந்து நான் 2-3 வீடியோஸ் போட்டுட்டேங்க. அந்த பொண்ணுங்க வந்துட்டு அதையே தான் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து கொடுத்துட்டு போயிட்டு நான் அனுப்புகிறேங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஏதோ வேறு மாடல் ஏதாவது அனுப்புவான்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான் அனுப்பியிருந்தாங்க. சரி ஓகே, இந்த மாடல் நம்மளுக்கு ஈஸி, நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்க அனுப்புனது வேறு ஒன்றும் இல்லைங்க. பிரின்சஸ் கட்டிங் ப்ளவுஸு பேக்கில் கொக்கி வச்சு அந்த தெர்மாக்கோல் பால் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து துணியில் உருண்டை பிடிச்சி பிடிச்சி நெக்கில் பேக்கில் ரவுண்டில் ஃபுல்லாக வைக்கிறது, ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் தெரிகிற பக்கம் மட்டும் வைக்கிறது. அதேமாதிரி அவங்க கையில் வந்துட்டு பார்டர்லேயும் அந்த தெர்மாக்கோல் பால் அந்த இது வைக்கிற மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. இதை வந்துட்டு அப்புறம் குஞ்சம், இந்த குஞ்சம் கூட அந்த குஞ்சத்தோட அந்த இதில் தொங்குற அந்த டிசைன் கூட மூணு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியே தான் கை இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க அந்த பொண்ணுங்க. ஸோ அதே மாதிரியே நாமளும் நீட்டாக வந்துட்டு அவங்க கேட்ட மாதிரியே மூணு பேர்த்துக்கும் ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் மாடல் வந்துட்டு நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் பொங்கலுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களா, ஸ்டிச் பண்ணிட்டீங்களான்னு சொல்லுங்கள்.